உன் இருப்பு உன்னால் உருவாக்கப்பட்டதல்ல. வாழ்க்கையின் சுவாரஸ்யம் அனுபவத்தில்தான். வாழ்க்கை ஒரு பரவச நிலை அல்ல. வாழ்க்கை ஒரு தொடர்கதை. வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, ஒரு புரிதல். வாழ்க்கை இயல்பானது, அதை கட்டுப்படுத்தாதே. வாழ்க்கை ஒரு தேடல் அல்ல, இருப்பது ஒன்றுதான். உன் ஆற்றலை நீ பூரணமாக வாழ ஆரம்பிக்கலாம். நிகழ்வு காலம் என்பது கற்பனையே. உன் இருப்பு நிதர்சனமானது. உன் இருப்பு காலத்தால் கட்டுண்டது அல்ல. உன் இருப்பு பூரணமானது. உன் இருப்பை உணர்வதே ஞானம். உன் இருப்பு ஒரு பிரவாகம். உன் இருப்பு ஒருபோதும் முடிவதில்லை. இருப்பு ஒருபோதும் மறைவதில்லை. உயர்ந்த அனுபவங்கள் ஞான நிலை அல்ல. அனுபவங்கள் அறிவுக்குப் பொருத்தமானவை. இன்பம் ஒருபோதும் விடுதலை உணர்வை தராது. துன்ப அனுபவங்கள் உனக்கு பிடிக்காத நிலை. அனைத்து உணர்வுகளையும் அனுமதி. அனுபவம் ஒரு மாயை. அனுபவங்கள் உன்னால் உருவாக்கப்படுபவை. அனுபவம் என்பது உன்னில் நடப்பது. அனுபவிப்பவன் ஒருபோதும் மாறுவதில்லை.